காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்புக்கு வருது. அந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஏ ஒன் குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளியும் ஏ டூவா குற்றம் சுமத்தப்பட்ட குற்றவாளியுமே வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே வரவேற்கிறாங்க. ஏன் அழுகுறாங்க, எதுக்கு மக்கள் வரவேற்கிறாங்க அப்படின்ற ஒரு முழு தகவலை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று இந்த காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீர்ப்பாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ஏ ஒன் அபிராமி அவங்களும் ஏ டூ மீனாட்சி சுந்தரம் என்று சொல்லக்கூடிய சுந்தரம் அவங்களுக்குமே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அபராதமும் சாகும் வரை ஆயுள் தண்டனையும் இந்த மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறாங்க. அவங்க பதினஞ்சாயிரம் கட்ட தவறினால் மூணு வருஷம் கடுங்காவல் தண்டனை, அதாவது ரிகாரிஸ் இம்பிரிசன்மெண்ட் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இவங்க ஜட்ஜ்மெண்ட் ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடி கொஞ்சம் போய் பார்க்க வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அபிராமி என்பவங்களுக்கும் விஜய் அப்படின்றவங்களுக்கும் பெற்றோர்களால் வந்து திருமணம் நடத்தி வைக்கப்படுகிறது. இவங்களுக்கு ரெண்டு, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அஜய் அப்படின்ற ஒரு குழந்தையும் கார்னிகா அப்படின்ற ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இந்த அபிராமிக்கும் ஏ டூவா குற்றம் சுமத்தக்கூடிய மீனாட்சி சுந்தரம் அவங்களுக்கும் வந்து ஒரு கள்ள தொடர்பு ஏற்படுது. அந்த மீனாட்சி சுந்தரம் என்பவங்க வந்து பிரியாணி கடை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டு போயிட்டே இருக்கு. இது வந்து பின்னால் வந்து அவருடைய கணவருக்கு தெரிய வருது. கணவரும் குழந்தைகளும் தனக்கு இடைஞ்சூராக இருக்கிறாங்க, தனக்கு ரொம்ப வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணி ஏ டூவா குற்றம் சுமத்தக்கூடிய சுந்தரம் அவங்களின் தூண்டுதலின் பேரில் ஏ ஒன் குற்றம் சுமத்தப்பட்டக்கூடிய அபிராமி அவங்க வந்து அந்த தன்னோட குழந்தைகளை அஜய்யும் கார்னிகா அவங்களோட தன்னோட குழந்தைகளை அவங்களே பாலில் சில வேதிப்பொருட்கள் கலந்துருக்கூடிய பாலை கொடுத்து அந்த குழந்தையை கொல்றாங்க. இப்படி தான் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் கப்பில் தெளிவாக இருக்கு, நம்ம பார்க்க முடியுது. கொன்னுடுறாங்க. கொன்ன பின்னாடி நம்மளுடைய குன்றத்தூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கிரைம் நம்பர் குற்ற எண் ஆயிரத்தி நூற்றி எட்டு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அங்கே நம்ம கேஸ் வழக்குக்கு வருது. அதன் பின்னாடி காஞ்சிபுரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து செஷன்ஸ் கேஸ் அமர்வு நீதிமன்றம் எழுபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டா வழக்கு பதிவு செய்யப்பட்டு நம்முடைய விசாரணைக்கு எடுத்து நீதிமன்றம் விசாரணை செய்து வருகிறது. ரெண்டு இருபத்தி நாலு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் அதனுடைய தீர்ப்பாக வெளியே வராங்க. அந்த தீர்ப்பை நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்துருக்கோம். அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி நம்ம முழுசாக நம்ம படிக்கும்போது அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு தெரிய வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒரு தன்னோட குழந்தைய தானே கொன்ற அந்த அம்மாவுக்கு வந்து நோ பெயில், அதாவது அவங்களுக்கு பெயிலே விடவே கிடையாது. ஆல்ரெடி நமக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் பெயில்ன்றது அஸ் ஏ ரைட் அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு பெயிலே விட கிடையாது. ஏன்னா இவங்க ஒரு கொடூரமான கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்காக இவங்க சாகும் வரை ஆயுள் தண்டனையும் அந்த நீதிமன்றம் வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை தமிழ்நாடு மக்கள் எல்லாருமே வரவேற்கத்தக்கதாக பார்க்கிறாங்க.
பார்க்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு.
எப்போ?
நல்லா இருக்கு, இன்னொரு கிளாஸ் கொடுன்னு கேட்டாரே அப்போ. ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you friends.